பிள்ளைகள் சிறியவர்களாக இருக்கும்போது எல்லா காரியத்திற்கும் பெற்றோர்களையே சார்ந்து ஜீவிக்கிறார்கள். பெற்றோர்களிடம் தாழ்மையுடன் எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். கற்றுக்கொள்ளும் மனநிலைமையுடன் செயல்படுகிறார்கள். எது வேண்டுமானாலும் பெற்றோர்களிடம் கேட்கிறார்கள். என்ன தீர்மானங்களானாலும் பெற்றோர்களையே நம்பி கேட்கிறார்கள். உணவு, உடை, உறைவிடம், பாதுகாப்பு எல்லாவற்றிற்காகவும் பெற்றோர்களையே சார்ந்து கொள்கிறார்கள். கவலையின்றி மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஆனால் பதினெட்டு வயதாகிவிட்டாலோ, நீங்கள் ஒன்றும் எனக்கு சொல்லித்தர தேவையில்லை, எனக்கு எல்லாமே தெரியும் என்கிறார்கள். ஒரு வேலை கிடைத்து சம்பாதிக்க தொடங்கிவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும், எப்ப செய்ய வேண்டும் என்றும் எனக்கு தெரியும், என் வாழ்க்கையில் நீங்கள் நுழைய வேண்டாம் என்கிறார்கள். நான் ஒன்றும் உங்களை நம்பி இல்லை என்கிறார்கள். காரணம், அவர்கள் பெரியவர்களாகிவிட்டார்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை, நான் பெரியவனாகிவிட்டேன், ஆவிக்குரிய சத்தியங்கள் எனக்கு தெரியும், தேவனோடு நடந்த அனுபவத்தில் பலதும் கற்று தேறிவிட்டேன், நான் பரலோகம் செல்வது நிச்சயம் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே பரலோக கனவு நிறைவேறாது. ஒரு சிறு பிள்ளையை போல தாழ்மையாக கற்றுக்கொள்ளும் மனநிலைமையுடன் கடைசி வரை காணப்படும் சிறியவரை தான் தேவன் பயிற்றுவிக்கிறார். இப்படிப்பட்ட சிறியவரில் தான் ஒருவனும் கெட்டு போவது பிதாவின் சித்தமல்ல என்று இயேசு கூறினார். அவர்கள் வழி தவறி சிதறி காணாமல் போனாலும் அவர்களை தேடி ரட்சித்து மீண்டும் சந்தோஷத்துடன் தன் மந்தை நாடாக சேர்க்க இயேசு வருகிறார். சிறியவரை பராமரிக்க பரலோகம் தேவ தூதர்களை நியமித்துள்ளது. அந்த தூதர்கள் எப்போதும் பிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறார்கள் என்று இயேசு கூறுகிறார். இயேசுவை விசுவாசிக்கிற சிறியவருக்கு யாராவது இடறல் உண்டாக்கி அவர்களை விசுவாசத்திலிருந்து வழிவிலக பண்ணுகிறதை பார்க்கிலும் கடலில் விழுந்து சாவது மேல் என்று இயேசு கூறுகிறார். சிறியவரை அற்பமாய் எண்ணாதிருங்கள் என்று கூறுகிறார். நீங்கள் உணவு, உடை, பாதுகாப்பு, பராமரிப்பு, அறிவு, வாழ்க்கையின் தீர்மானங்கள் என்று எல்லாவற்றிற்காகவும் தேவனை சார்ந்து தாழ்மையாக வாழும் சிறியவரா, இல்லை எல்லாமே சொந்தமாக செய்ய தெரிந்த பெரியவரா? யோசித்து செயல்படுங்கள். ஆமென்.